அதே மாதிரி தான் தனக்கு ஒரு நிலம் வேணும்னு ஆசைப்பட்டார், நிலத்தில் ஒரு வீடு வேணும்னு ஆசைப்பட்டார். இது எல்லாருக்கும் இருக்கிற ஆசை. காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடை ஓர் மாளிகை கட்டித்தரல் வேண்டும். 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச் சுடர் போலே நிலாவொளி முன்பு வர வேணும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே எந்தன் காதில் பட வேண்டும். எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேணும். எங்கள் கூட்டு களியினிலே அக்கவிதை கொண்டு தர வேணும். அந்த காற்று வெளியினிலே அம்மா நின்றன் காவல் உற வேணும். போதும்ல, எல்லாமே கிடைச்சதுல. ஆனால் கடைசி ரெண்டு வரி என்ன? அந்த காற்று வெளியினிலே அம்மா நின்றன் காவல் உற வேணும், எந்தன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திடல் வேண்டும். மறுபடியும் உலகம் பூரா நல்லா இருக்கணும். பாஞ்சாலி சபதத்தை எழுதினார். பாஞ்சாலி சபதத்தில் சபதம் பண்ண உடனே முடிஞ்சிருது. ஒரு சபதம் போட்டு முடித்த உடனே என்ன ஆகுதான், முதல்ல இவர் அர்ஜுனன், பீமன், அடுத்து பாஞ்சாலி எல்லாரும் சபதம் போட்டாங்க. ஐம்பூதங்களும் அலறிச்சான், இந்த மாதிரி அநீதி நடந்துருச்சுன்னு சொல்லி. அதனால் அவர் எழுதுகிற கடைசி பத்தி, ஓம் என்றுரைத்தன தேவர், ஓம் ஓம் என்றுரைத்தது வானம், பூமி அதிர்ச்சி உண்டாச்சு, விண்ணை பூழிப்படுத்தியதாம் சுழற்காற்று, சாமி தருமன் புவிக்கே என சாட்சியுரைத்தன பூதங்கள் ஐந்தும். அவ்வளோதானே, அதோட முடிச்சிடணும்ல. ஆனால் கடைசியில் என்ன சொன்னார்? சாமி தருமன் புவிக்கே என சாட்சியுரைத்தன பூதங்கள் ஐந்தும், நாமும் கதையை முடித்தோம், இந்த நானிலமுற்றும் நல்லின்பத்தில் வாழ்க. அதுதான் அவருடைய எண்ண வீச்சு எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது. பாரதி, வரகவி, தேசிய கவின்லாம் சொல்கிறோமே, பாரதி ஒரு மிகப்பெரிய தத்துவ ஞானி. பாடல் கவிதைங்கிறது அந்த தத்துவத்தை சொல்றதுக்கான ஒரு ஊடகம். அவனுடைய தத்துவங்கிறது உலகளந்த தத்துவம், உலகார்ந்த தத்துவம்.